Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகையில் குடியிருப்பு பகுதிகளில் இரவு நேரங்களில் உலா வரும் கரடியால் மக்கள் அச்சம். நீலகிரி மாவட்டம் உதகையில் கடந்த சில நாட்களாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் கரடிகள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் உலா வருவது வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக மக்களுக்கு அச்சுறுத்தலாக குடியிருப்பு பகுதிகளில் சுற்றித் திரிந்த கரடியை நேற்று வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடித்து முதுமலை வனப்பகுதியில் விடுவித்தனர். இந்நிலையில் நேற்று இரவு உதகை குன்னூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஃபன்சிட்டி பகுதியில் உணவு தேடி கரடி ஒன்று உலா வந்தது. இதனை அப்பகுதியில் உள்ள மக்கள் தங்களது செல்போனில் வீடியோ பதிவு செய்துள்ளனர். இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. எனவே குடியிருப்பு பகுதிகளில் சுற்றித் திரியும் கரடியை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன். வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை.